இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட பார்க்கலான்னா மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயம் தெரிஞ்சாலே இந்த எபிசோட பார்க்கலாம். நம்ம ஹீரோனும் ஒரு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட். அவளுக்கு அந்த ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து போய் அவள் படித்த ஒரு நாளுக்குள்ளே ரீகனெக்ட் ஆகிறா. அதுவும் வில்லனிஸ் கேரக்டரா. கடைசியில் அந்த வில்லனிஸ் கேரக்டருக்கு ஒரு கேவலமான விஷயம் நடக்கும். அது நம்மளுக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் போராடுறா. இதே போதும்னு நினைக்கிறேன். என் சுவாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எப்படி என் தம்பியை ஒத்துக்க வச்சான்? என் தம்பியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் கண்டிப்பாக யாரோட பேச்சும் கேட்க மாட்டான். என்னதான் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும். ஒருவேளை இப்படி பண்ணி ஒத்துக்க வச்சிருப்பானோ? மச்சான் ஜேக்கு, உன் அக்கா வந்து என் கூட பண்ண என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண போகிறாளாம். நல்லது, அந்த பைத்தியக்காரிகிட்டேருந்து தப்பிச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு. என்னடா இப்படி பேசுகிற? ஏய், என்னடா பேசி எப்படியாச்சும் என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண விடாமல் பார்த்துக்கணும். என்னாலலாம் பேச முடியாது. உனக்கு வேணும்னா நீ அவள்கிட்ட போய் பேசி என்கேஜ்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் போகிறேன். என்ன மச்சான் போகிறேன்னு சொல்கிற? காலை வந்து கெஞ்சி கேட்குறேன்டா, ப்ளீஸ்டா. சரி பண்ணி தொலைறேன், எந்திரி. கண்டிப்பாக இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு மலேசியா யோசனை பண்ணிகிட்டே இருக்க. அதே நேரத்தில் அவ யோசிக்கிறா. இதை பற்றி யோசிக்கும் போல எதுக்கு அந்த முட்டா பையனான ஏனோட மூஞ்சிய மண்டக்குள்ளே வருது? இது இன்னும் வெறியேத்திட்டு இருக்கு. ஆனால் இந்த விஷயத்தோட நின்று கோவப்படுத்துறது சரியான விஷயம். என் தம்பியின் வடிவில் வந்திருக்கானே ஜேக்குன்னு. இவனை ஏன் தெரியுமா நான் விஷம்னு சொல்கிறேன்? ஏன்னா இவன் சொன்னா கண்டிப்பாக இந்த என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறதை நிப்பாட்ட போகிறதில்ல. அதுக்குன்னு என்னமா பிளான் பண்ணி அப்பா கிட்ட போய் சொல்ல வந்திருப்பான். ஜேக்கை வந்து தன்னோட பையனாக பார்க்காம ஏதோ இந்த குடும்பத்தோட சொத்து மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவன் என்ன சொன்னாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆமா தம்பி நீ சொன்னது கரெக்டு தான், அடுத்து என்ன நடக்கும்? என்கிட்ட வந்து ஏ மெலிஷா இந்த மாதிரி பண்ணி என்கேஜ்மெண்ட்டை அதை எனக்கு கேன்சல் பண்ணக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லுவார். என்னாலே அதை மீற முடியாது. ஸோ இவன் சரியாக கணக்கு போட்டு வச்சிருக்கான். ஆனால் என்ன தப்பான நேரத்தில். ஏன்னா இப்போ மெலிஷா உடம்புக்குள்ளே தான் நான் இருக்கேனே, ஸோ நான் இந்த மாதிரி பண்ண போகிறது இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ஏ குட்டி சாத்தான் உன்னை தான் சொல்கிறேன் திரும்பி பாரு அப்படின்னு சொல்ல ஜேக்கும் அதுக்கப்புறம் அங்கே இருக்க அவங்களோட அப்பாவும் ஷாக் ஆகுறாங்க. ஆனால் அதை கண்டுக்காம மெலிஷாவும் பேச ஆரம்பிக்கிறா. நீ முதல்ல யார் என்னோட ரிலேஷன்ஷிப்பில் நான் என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு அப்படின்னு கேட்க அவனும் முடிக்கிறான். ஆனால் மெலிஷா அதை கண்டுக்காம பேசிகிட்டே இருக்கா. ஏய் எனக்கு நல்லாவே தெரியும் நீ என்னை வெறுக்கிறேன்னு, அதுக்குன்னு நான் அப்படியான்னு கேட்டா இல்லை, அதனாலேயே நான் நீ என்ன பண்ணாலும் சரி ஓகே தம்பி ஏதோ தெரியாமல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீ எல்லாத்தோட எல்லையும் நீ கடந்துட்ட. ஏன்னா எவ்வளோ கேவலமான ஒருத்தர் தான் இருந்தாலும் அவனோட அக்காவை முதுகில் குத்த மாட்டான். ஆனால் நீ அப்படி தான் பண்ணியிருக்க. ஏன்னா உனக்கு நல்லாவே தெரியும் அந்த ஏனா பற்றி. ஆனாலும் நான் என்னோட என்கேஜ்மெண்ட் பண்ணி என் வாழ்க்கை நாசமாக போகணும் அதானே. அதை கேட்டவொடனே ஜேக்கோட மூஞ்சி தான் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில் தவிக்கிற மாதிரி ஆயிடுது. இதை பார்த்தோன்னே மெலிஷாவோ மனசுக்குள்ளேயே நல்லா குத்துதா, அப்படி தானே இருக்கணும் உனக்கு, அது இல்லாமல் உனக்கு சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சு என்ன பண்ணிட்டு, ஏய் உன் ஃப்ரெண்டு ஏன்னா என்ன சொன்னான், இந்த மாதிரி உன் அக்கா மனையில் ஏதோ அடிபட்டுச்சு போல அதான் இப்படி பேசிட்டு இருக்கான்னு சொன்னானா. ஆனால் உண்மையாக சொல்லப்போனா எனக்கு ஒன்றும் ஆகல, நீ ஏன் டாக்டர் போய் செக் பண்ணணும், ஏன்னா ஏன்னு சொல்கிறத செய்கிறதுக்காக நாய் மாதிரி வாழ இட்டு வந்திருக்கிய அப்படின்னு சொல்லி கேட்க ஜேகோ செம கடுப்பாயிட்டு, ஏ மெலிஷா வாயை மூடு, நான் அதுக்கடா கம்முன்னு இருக்கணும், நீ வாயை மூடுறா. இதே நேரத்தில் அங்கே இருக்க அவங்களோட அப்பாவும் யோசிக்கிறாரு, அப்போ என் பையனை பார்க்கறதுக்காக வரலையா, இந்த மாதிரி அந்த ஏன் சொன்னதை செய்யறதுக்காக தான் இங்கே வந்திருக்கானான்னு சொல்லிட்டு அவர் பாட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் மெலிஷாவும் பேச ஆரம்பிக்கிறா, இந்த மாதிரி உங்களோட அருமையான பையன் இருக்கானே, அவன் சொன்ன எல்லாமே உண்மைதான்ப்பா, நான் இந்த மாதிரி என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண போகிறேன், அதில் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், உங்களோட ஹெல்ப் எதுவும் எனக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் நான் என்கேஜ்மெண்ட் கேன்சல் பண்ணுறதுல ஏதாச்சும் தடங்கள் பண்ணீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க ஏன்டா இப்படி போனேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன், நான் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷா போக ஆனாலும் மெலிஷாவை பார்த்துக்கிட்டே அங்கே இருக்க அவங்க அப்பா தம்பி மேடின்னு சொல்லிட்டு எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா மெலிஷா பேசிட்டு போனது அப்படி இல்லை. ஆனால் அவள் கண்டுக்காமல் போயிட்டு இருக்க மலே யோசனை பண்ணுறா. இந்த மாதிரி நான் கொஞ்சம் கோவமாக தான் பேசிட்டேன் இவங்ககிட்ட, ஆனாலும் இவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப ஓவர் தான் பேசிகிட்டு இருக்காங்க என்கிட்டயே, இனிமேல் உங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு தூங்க ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு பார்த்தா அவ்வளோ கத்திட்டு இருக்கா. இது கண்டிப்பாக ஒரு கெட்ட கனவாக இருக்கும், என் கணத்தில் நான் ஒரு அடி அடித்தா இதுலேருந்து நான் முழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கணத்திலே ஒரு அடி அடிக்க பார்த்தா அவளுக்கு வலிக்குது. அடா பாவி இது வலிக்குது, அப்போ இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி அவள் புலம்பிட்டு இருக்கா. அப்போ தான் நம்மளுக்கும் காமிக்கிறாங்க ஏன் அவள் புலம்பிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்தா ரூமை சுற்றி இருக்க செவரு ஃபுல்லாக என்னோட ஃபோட்டோ ஒட்டி இருக்கு, அதுவும் வித்தியாச வித்தியாசமான போஸ்டில். இதை பார்த்தோன்னே அவ்வளோ சம கடுப்பாயிட்டு மனசுக்குள்ளே யோசிக்கிறா, இந்த ஏனோட மூஞ்ச நார்மலாக பார்க்கவே சகிக்காது, இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போஸ்ட் கொடுத்து ஒட்டியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி வெறுப்பில் அவ்வளோ கத்திட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தேன் நான் மயங்கி கீழே வந்துடுவேன், ஸோ ஃபஸ்ட் இங்கேருந்து வெளியே போகணும்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அவ்வளோ மூச்சு வாங்கிட்டு இருக்கா. அப்படியே அவள் சம கோவத்தில் யோசனை பண்ணுறா, இதை கண்டிப்பாக இந்த ஜேக் நாய் தான் பண்ணியிருக்கோம், இதை பண்ண ஜேக் நாயை சும்மா விட போகிறதில்ல, என் அழகான ரூமை எவ்வளோ கெடுத்து வச்சிருக்க, உன்னை தேடி வரேன்டா, வந்து உன் மண்டையில் இருக்க ஒரு முடியா நான் புடுங்கல, என் பேர் மெலிஷா இல்லடான்னு சொல்லிட்டு மெலிஷா சம கோவத்தில் ஜேக்கை தேடி சுற்றிட்டு இருக்கா. அவள் பயங்கரமாக மூஞ்சி வச்சுட்டு அவளை சுற்றிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இந்த மேடிங்களுக்கு ஒன்றும் புரியாமல் நம்ம மேடம் என்னாச்சு, எவ்வளோ பயங்கரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் தலைவி அதை கண்டுக்காம அவள் பாட்டு தேடிட்டே இருக்கா, அந்த ஜேக் நாய் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி தேடிட்டே இருந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கிணறு இருக்க, சரி அது கீழே தான் ஒளிஞ்சிருப்பான்னு சொல்லிட்டு எட்டி பார்க்க, ஆனால் அந்த மேடுங்களோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஐயோ நம்ம மேடம் கீழே உள்ள போகிறாங்கன்னு சொல்லிட்டு மெலிஷாவை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனால் மெலிஷாவை செம கடுப்பாயிட்டு ஏன்னா பிடிச்சி இழுக்கிறீங்க? ஆமாம் மேடம் நீங்கள் கீழே விழுந்து இறக்க தானே ட்ரை பண்ணுறீங்க, ஏய் பேக்கு பசங்களா நான் அப்படி பண்ணலடா அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷாவை தேடிட்டு இருக்கா அந்த ஜேக் எங்கன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் கரெக்டாக ஒரு மேடு வந்து, மேடம் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுமா? ஆமாம், நீ ஜேக்கை பார்த்தியா? ஆமாம் மேடம், நான் ஜேக் சாரை பார்த்தேன், அவர் உங்கள்கிட்ட ஒரு மெசேஜ் சொல்ல சொன்னார், நீங்கள் எப்போ அவரை தேடி வரீங்களோ அப்போ இந்த மாதிரி அவர் பண்ண எந்த விஷயத்துக்கும் நீங்கள் thanks சொல்ல தேவையில்லையா. இதை கேட்டோன்னா நம்ம தலைவியோ செம கடுப்பாயிட்டு இருக்கா, இந்த நாய் இன்னும் எனக்கு கேவலமாக பார்த்துட்டு இருக்க போல, நான் பழைய மலேசியாவாக இருக்கேன்னு நினச்சிட்டு. அதான் என்ன சொன்னா, அவன் பண்ண இந்த விஷயத்துக்கும் நான் thanks சொல்ல தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு செவுத்துல ஒரு குட்டு குத்த அவனை செவரோ கிராக் விட்டுருது. அதை பார்த்த மேடோ பயந்துடுறா. ஆனால் மெலிஷா அதுக்கப்புறம் அவளோட கோவத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே சிரிக்க ஆரம்பிக்கிறா பேய் மாதிரி. அதை பார்த்து அந்த மேடோ, மேடம் உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு மேடம், நான் டாக்டர் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த மேடோ தெரிச்சு ஓடுறா. அந்த மேடு ஓடுறதை பார்த்துட்டு மெலிஷா யோசனை பண்ணுறா, இப்போ இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க எல்லாருமே என்னை பைத்தியமாக பார்த்துட்டு இருக்காங்க, அதை நினச்சி எனக்கு கவலை இல்லை, எனக்கு தேவையான ஒரே விஷயம் அந்த ஜேக்கை பிடிச்சி அவன் மண்டையில் இருக்க ஒரு ஒரு முடியை பிடுங்கணும், அவ்வளோதான். ஆனால் இப்போ இவன் இந்த எஸ்டேட்டுக்குள்ளே இருக்கானா இல்லை இங்கேருந்து போயிட்டானா அவன் அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணிட்டு இருக்கா. அதே நேரத்தில் நம்ம தலைவையில் வெறியேற்றி சுத்த விட்டுறானே அந்த ஜேக்கு, அவனை கேஷுவலாக அந்த எஸ்டேட்டில் இருக்க ரூஃபில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அதே நேரத்தில் ஒரு சத்தம், என்ன தம்பி நான் பேசின எல்லாத்தையும் கேட்டியானே அப்படின்னு ஒரு சத்தம் கேட்க அவனை ஷாக்கில் திரும்பி பார்க்குறான். யாரு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா வேற யாரு, நம்ம தலைவியோட என்ட்ரி. மெலிஷா வந்து, உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் ஜேக், ரொம்ப நேரம் இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருந்தல, உன்னை யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் என்ன பண்ணுறது ஆனால் கண்டுபிடிச்சிட்டேனே. அதை கேட்டோன்னே ஜேக்கோ, ஏ மெலிஷா எப்படி என்ன கண்டுபிடிச்ச? ஏன்னா நீ எவ்வளோ பெரிய ஆள் இல்லை, அது இல்லாமல் நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, உன்னை மாதிரி சலிப்பி பையனை கண்டுபிடிக்கிறது என்ன கஷ்டமா என்ன அப்படின்னு சொல்கிறதோட இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். நம்ம தலைவியே இந்த எபிசோடில் கொஞ்சம் கெத்து காமிச்சிருக்கா.
இதே மாதிரி கெத்தாக இருப்பாளா இல்லை நடுவில் வந்து யாராச்சும் பீஸ் பிடிங்கி விட்டுருவாங்களான்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த எபிசோடு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். And bye from Novel Tamilan. Keep supporting guys.